நம்ம சிதம்பரம் போனாலும் வேற எதையும் பார்க்கறது இல்லை. ஆதிமூலநாதரை பார்க்கறது இல்லை, அறுபத்து மூவரை பார்க்கறது இல்லை, சிவகங்கையை பார்க்கறது இல்லை, அன்னை சிவகாமியை பார்க்கறது இல்லை, தேவசபையை பார்க்கறது இல்லை, ராஜசபையை பார்க்கறது இல்லை, கொடிமரத்தை பார்க்கறது இல்லை, விட்டவாசலை பார்க்கறது இல்லை, திருநாளை போவார் எந்த வழியா போனார் அப்படின்னு பார்க்கறது இல்லை, கோசாலையை பார்க்கறது இல்லை, கிழக்கு வாசல் வழியா உள்ள நுழைஞ்சு திரும்ப அப்படியே தான் போயிடுறோம். கண்டாமணியை பார்க்கறது இல்லை. இந்த கண்டாமணி ஓசையை ஒரு தடவை கேட்டா நம்முடைய ஆயுள்ல ஏழு நிமிஷம் அதிகமாகுமா. கண்டாமணி ஓசையை ஒரு தடவை கேட்டால் நம்முடைய ஆயுள்ல ஏழு நிமிடம் அதிகமாகும் என்று அறிவியல் பூர்வமாக சொல்லுகிறார்கள். அது ஜெர்மனியிலிருந்து கொண்டு வந்து வச்சாங்களாம். அதுக்காகவே ஒரு பெரியவர் பாடி வைத்தார், முத்துத்தாண்டவர் என்கிற பெரியவர். கண்டாமணி ஆடுது, அதை கண்டால் என் பிணி வாடுது.